வாழ்க்கையில் நீண்ட ஆயுளோடு நீண்ட சொரூபமாக அற்புதமாக வாழ வேண்டும் என்றால் இந்த தங்க பஸ்பம். தங்க பஸ்பம் செய்கிறதுக்கெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி ஆகுமே சார். இயற்கையாக சித்தர்கள் சொன்ன இன்னைய பொழுதில் நம்ம செய்யக்கூடிய அற்புதமாக ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய காயக்கல்பத்தை, தங்க பஸ்பத்தை நம்ம செய்யக்கூடிய அற்புதமான இதை அழகாக சித்தர்கள் எழுதிட்டு போயிட்டாங்க. தங்கம் இருந்தால் தான் தங்க பஸ்பம் அப்படின்னு கிடையாது. இதை சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு என்ன இம்யூனிட்டி, சூப்பரான பிரெயின் பவர், இரத்த ஓட்டம், இந்த சுண்டுனா ரத்தம்னு சொல்லுவாங்களே அந்த ரத்தம் அதிகமாக கூடும், நல்லா பளபளன்னு இருக்கக்கூடிய ஹெல்த்துக்கான ஒரு ரத்தம் வரும். மசில்ஸ் தசை இருக்குது பார்த்திங்களா, சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து என்ன ஆகாது, டிகே ஆகாது. டிகேனா அதோடைய தன்மை வந்து வயசாக ஆக என்ன சுருங்கும் இல்லையா, அது ஆகாது. ஸோ இது ஒரு இயற்கையான ஒரு மூலிகை பானம். இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா எந்த சைடு எஃபெக்ட் கிடையாது, பத்தியம் கிடையாது. நீங்கள் எப்படி ஹார்லிக்ஸ் போன்விட்டா எல்லாம் குடிக்கிறீங்களோ அதுமாரி இது ஒரு சத்தான ஊட்டச்சத்து பானம். நல்ல ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, அத்லெட் ஓடுறவங்க, இந்த மாதிரி பயிற்சி உடற்பயிற்சி பண்ணுறவங்களாம் இதான் எடுத்தாங்கன்னு கேட்டிங்கனாக்கா அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங், அவ்வளோ ஒரு தேஜஸ், கண்ணில் ஒரு மிளிர்வு இருக்கும். இதெல்லாம் தாண்டி ஒரு அட்ராக்ஷன் கிடைக்கும் பாருங்கள் உடம்புக்கு. இதை விட வேறு என்ன வேணும்? வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. தங்க பஷ்பம் அப்படின்னு எல்லாத்துக்குமே மனசில் ஒரு சந்தோஷம்தான். எம்ஜிஆர் சாப்பிட்டது நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க. தங்க பஷ்பம் என்பது உள்ளூர உடம்பை நமக்கு வந்து உடம்பாக வைத்துக்கொள்ளும். அதாவது உடம்பு வந்து நீண்ட ஆயுளை கொடுத்துவிடும். அதேமாதிரி சொல்லுவாங்களே இந்த ஏஜிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஏஜிங் வந்து பார்த்திங்கனாக்கா இல்லாமலாம் இருக்காது, ஆனால் ரொம்ப ஸ்லோவாக. இப்போ வந்து தசை சுருக்கம், பிளட்டோட இயக்கங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசானாக்கா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க அதோடைய வேலைகளை வந்து குறைச்சிக்கொள்ளும் இல்லையா. அதேமாதிரி தான் நம்மளுடைய வயதாக ஆக தோற்றம் மாறுவதன் காரணம் அதுதான். இப்போ காயக்கல்பம் அப்படிங்கிறது என்னது? அதாவது உடம்பை கல்பம் போல் கல் போல் ஆக்குவது தான். மீன்ஸ் அப்படி ஸ்ட்ராங்காக இரும்பாக அதோட ஏஜிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக கொண்டு போவோம். வேகமாக ஒரு போகிறதுக்கும் கொஞ்சமாக ஸ்லோவாக போய் ஒரு மராத்தான் மாதிரி நம்மளுடைய லைஃப்பை கொண்டு வரணும். நம்ம மராத்தான் ரன்னிங் பார்த்திங்கன்னா பொறுமையாக ஓடி கடைசியில் நல்ல நிறையா ரவுண்ட் அடித்து நிற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வாழ்க்கையில் நீண்ட ஆயுளோடு நீண்ட சொரூபமாக அற்புதமாக வாழ வேண்டும் என்றால் இந்த தங்க பஸ்பம். தங்க பஸ்பம் செய்கிறதுக்கெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி ஆகுமே சார். இயற்கையாக சித்தர்கள் சொன்ன இன்னைய பொழுதில் நம்ம செய்யக்கூடிய அற்புதமாக ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய காயக்கல்பத்தை, தங்க பஸ்பத்தை நம்ம செய்யக்கூடிய அற்புதமான இதை அழகாக சித்தர்கள் எழுதிட்டு போயிட்டாங்க. தங்கம் இருந்தால் தான் தங்க பஸ்பம் அப்படின்னு கிடையாது. தங்கத்திலும் எடுக்கலாம், செய்யலாம், அந்த காலத்தில் செஞ்சாங்க. ஆனால் அதே சித்தர்கள் தான் நமக்கு மூலிகையிலேயே நம்மளுடைய அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்லேயே தங்கம் இருக்குது, உன்னுடைய அங்கத்தை அழகாக செதுக்கி கொள்ளலாம் உனக்கு இஷ்டத்துக்கு போல் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால் இயற்கையான முறையில் நம்ம இயற்கையான மூலிகையை கொண்டு ஒரு தங்க பஸ்பம் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி. அது அழகாக காலையில் எம்டி ஸ்டமக்கில் குடித்தா போதும், இல்லைன்னா ஈவினிங் டைமில் குடித்தா போதும். இன்றைய வாழ்க்கை கட்டத்தில் நம்ம கெமிக்கலான உணவுகள், சாப்பிட்ற இடம், இருக்கிற இடம் எல்லாமே பார்த்திங்கன்னா குறுகி நம்மளை உருக்கி அப்படியே நம்ம எந்தெந்தெல்லாம் கசக்க முடியுமோ அத்தனையும் செய்யக்கூடிய உணவு முறைகள், வாழ்க்கை முறைகள் தான் இருக்குது. இதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காயக்கல்பம் என்ற அற்புதமான தங்க பஸ்பத்தை இயற்கையான முறையில் நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா பால், பசும்பாலாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போல்லாம் உங்களுக்கு ஆவின் தான் கிடைக்கிது, இல்லைன்னா மற்ற மற்ற பாக்கெட் கிடைக்கிது. அதில் எது உங்களுக்கு பிடிச்சதோ தரமானதாக பார்த்து நீங்கள் அதை ஒரு டம்ளர் பால் வாங்கி காய்ச்சி பத்திரமா வச்சுக்கோங்க. காய்ச்சி ஆறிய பின்பு இல்லைன்னா மிதமான சூட்டில் என்ன பண்ணுறோம், கொஞ்சோண்டு தேன் ஒரு ஸ்பூன் உள்ளே போடுறோம். அடுத்தது குங்குமப்பூ கொஞ்சோண்டு, ஒரு சிட்டிகை 2 சிட்டிகை மஞ்சள் தூள். அதுக்குன்னு அதே ஒரே ஸ்பூன் ஒரு டீஸ்பூனில் மஞ்சள் போட தேவையில்லை. மஞ்சள் மட்டும் ஒரு சிட்டிகை 2 சிட்டிகை போட்டால் போதும். கூட போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் உங்களுக்கு குடிக்க முடியாது. அதனால தான் 2 சிட்டிகை போட்டாலே போதும். தேவைப்பட்டால் இயற்கையான பூவில் ஒன்று இருக்குது, உங்கள்கிட்ட கிடச்சிச்சின்னா நாட்டு மருந்து கடையில் ஆவாரம் பூ ஒன்று கிடைக்கும். இந்த ஆவாரம் பூ என்ன பண்ணால் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணுறோம், தனியாக, அதாவது இப்போ நம்ம ஈஸியாக இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா இப்போ மஞ்சள்னால் அப்படி கலங்கிரும், தேன்னா அதில் கலங்கிரும். ஆனால் பவுடராக இருக்கிறதுனால நீங்கள் பால் காய்ச்சுறீங்க பார்த்தீங்களா, அப்போவே என்ன பண்ணுறீங்க, ஒரு பூ 2 பூ இல்லைன்னா பவுடராக இருந்துச்சுன்னா போட்டு காய்ச்சிருங்க. நம்ம ஃபஸ்ட்டு பால் காய்ச்சி வைக்கிறோம்ல, அப்போவே வந்து என்ன ஆவாரம் பூ போட்டு காய்ச்சிட்டு ஃபில்டர் பண்ணி தனியாக பால் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், பால், தேன், மஞ்சள், குங்குமப்பூ இதை சேர்த்து அழகாக நம்ம மிக்ஸ் பண்ணி குடித்தாலே போதுமான விஷயம். இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாம் சித்தர்கள் தங்கத்துக்கு இணையாக பார்த்த ஒன்று. இதுதான் வந்து உங்களுடைய ஆயுளை நீடிக்க செய்யும். 10 வயசுக்கு மேலே யார் வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். இதை சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு என்ன இம்யூனிட்டி, சூப்பரான பிரெயின் பவர், இரத்த ஓட்டம், இந்த சுண்டுனா ரத்தம்னு சொல்லுவாங்களா, அந்த ரத்தம் அதிகமாக கூடும், நல்லா பளபளன்னு இருக்கக்கூடிய ஹெல்த்துக்கான ஒரு ரத்தம் வரும். மசில்ஸ் தசை இருக்குது பார்த்திங்களா, சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து என்ன ஆகாது, டிகே ஆகாது. டிகேனா அதோடைய தன்மை வந்து வயசாக ஆக என்ன சுருங்கும்லே அது ஆகாது. ஸோ இது ஒரு இயற்கையான ஒரு மூலிகை பானம். அதுதான் தங்க பஸ்பத்திற்கு இணையான மூலிகையில் செய்யப்பட்ட ஒரு அற்புதம். காலையில் ஈவினிங் 2 வேளை குடிக்கலாமா? தாராளமாக குடிக்கலாம், தப்பு கிடையாது. முடிஞ்சிச்சுன்னா காலையில் இல்லாட்டினா ஈவினிங். ஏன்னா இன்றைக்கி அவசர காலத்தில் எல்லாத்துக்கும் போயிட்டுருக்கீங்க இல்லையா, நல்ல தூக்கம், நல்ல மெமரி, சீக்கிரமாகவே உங்களுக்கு எந்த ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஜுரங்கள் இல்லை ஏதாவது வந்துச்சுன்னா சீக்கிரமாக ஆறிடும். ஏன்னா மெட்டபாலிசம் கூட வந்துடும். ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு வியாதிகள் கம்மி, வந்தாலும் சீக்கிரமாக குணமாகும். இதை மாதிரி ஒரு பெஸ்ட் மெடிசன் நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா எல்லோரும் தங்க பஷ்பம்னா எல்லாத்துக்கும் ஆசை தான். நம்ம தங்க பஷ்பமாக எடுக்கிறத விட இப்படி மூலிகையிலேருந்து கிடைக்கக்கூடிய தங்க பஷ்பத்தை எடுக்கும் பொழுது மிகவும் அற்புதமாக இருக்கும். நம்ம வந்து தோல் ஹேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். முடி கொட்டுறது, முடி சிங்க் ஆகிறது, முடி வெடிக்கிறது, அதே மாதிரி வயிறு பசி இல்லாமல் இருக்கிறது, குடல் புண் வர்றது, வேறு வேறு பெரிய பெரிய வியாதிகள் வர்றது, சர்க்கரை, பிபி எல்லாமே பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். பால் குறை சொல்ல முடியுமா? தேன் குறை சொல்ல முடியுமா? மஞ்சள் குறை சொல்ல முடியுமா? குங்குமப்பூ குறை சொல்ல முடியுமா? ஆவாரம் பூ குறை சொல்ல முடியுமா? எதுவுமே நம்ம குறை சொல்ல முடியாது. எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுக்கிறோம். ஸோ இதை எடுக்க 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 நம்ம சொல்லுவாங்கள்ல, எறும்பூர கல்லும் தேயும் அப்படின்னு சொல்லுவாங்க. எறும்பு ஊறுறது கல்லும் தேயும், அந்த அளவுக்கு எறும்பு ஊற ஊற கல்லும் தேயும் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. எதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் பெரிய வியாதியாக இருந்தாலும் இந்த மூலிகைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுக்க எடுக்க கரையாத தேயாத கல்லாக இருந்த வியாதிகள் கூட கரைந்து போகும். எடுத்தோடனே எல்லாத்தையும் கரையணும்னு நினைக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அழகாக நம்ம பிரச்சனைகளை கரைய விட வேண்டும், கலைந்து விட வேண்டும். அதனால தான் முன்னோர்கள் அழகாக சொல்லி வச்ச ஒரு அற்புதமான மூலிகை பானம் தான் இந்த மூலிகை பானம். இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா எந்த சைடு எஃபெக்ட் கிடையாது, பத்தியம் கிடையாது. நீங்கள் எப்படி ஹார்லிக்ஸ் போன்விட்டா எல்லாம் குடிக்கிறீங்களோ அதுமாரி இது ஒரு சத்தான ஊட்டச்சத்து பானம். நல்ல ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, அத்லெட் ஓடுறவங்க, இந்த மாதிரி பயிற்சி உடற்பயிற்சி பண்ணுறவங்களாம் இதான் எடுத்தாங்கன்னு கேட்டிங்கனாக்கா அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங், அவ்வளோ ஒரு தேஜஸ், கண்ணில் ஒரு மிளிர்வு இருக்கும். இதெல்லாம் தாண்டி ஒரு அட்ராக்ஷன் கிடைக்கும் பாருங்கள் உடம்புக்கு. இதை விட வேறு என்ன வேணும்? அனைத்திற்கும் தங்க புஷ்பம் ஒரு முதல் ஓடி. நம்ம என்ன பண்ணுறோம், சித்தர்கள் இதை பாடி வைத்து சென்றிருக்கிறார்கள், அதை உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.